மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர், நம் எல்லோருடைய நெஞ்சில் குடியிருக்கும் நம் அன்பு தளபதி.
முதலாவதாக காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகளை மேடைக்கு அழைக்கிறேன். இணைச் செயலாளர் அண்ணன் KP Devanand அவர்கள், பொருளாளர் எம் பாலமுருகன் அவர்கள், துணை செயலாளர் யுவராஜ் அவர்கள், துணை செயலாளர் திருமதி காமாட்சி அவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் பிரபு அவர்கள், சாமுவேல் அவர்கள், கார்த்திக் அவர்கள், புருஷோத் அவர்கள், புனிதவதி அவர்கள், வளர்மதி அவர்கள், சுகன்யா அவர்கள், கோமதி அவர்கள், இளங்கோவன் மற்றும் யுவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாநில ஊடகம் மற்றும் செய்தி தொடர்பு அணி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் TVK Ramesh அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாநில மருத்துவர் அணி அருண் பிரசாத் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சென்னை மண்டல வழக்கறிஞர் அணி இணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பாரதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மாநில தேர்தல் பிரச்சார பாதுகாப்பு குழு நிர்வாகி அண்ணன் நரேந்திரகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்த வந்திருக்கும் அண்ணன் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வரலாற்று தலைவர்களான தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களை வணங்கி மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர், நம் எல்லோருடைய நெஞ்சில் குடியிருக்கும் நம் அன்பு தளபதி நம் அண்ணன் அவர்களின் உத்தரவின்படி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நம்மை எல்லாம் நல்வழியில் நடத்தி செல்லும் அண்ணன் என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தின்படி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கை அடிப்படையில், என்ற தத்துவத்தின் அடிப்படையில் கழகம் ஆரம்பித்துள்ள நம் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி தலைவர் துவங்கியுள்ள நம் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டம், இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள காஞ்சிபுரம் மாவட்ட கழக நிர்வாகிகள், கழகத்துடைய இணை செயலாளர், மாவட்ட கழகத்துடைய இணை செயலாளர் அருமை தம்பி KP Devanandam அவர்களே, பொருளாளர் பாலமுருகன் அவர்களே, துணை செயலாளர் யுவராஜ் அவர்களே, துணை செயலாளர் காமாட்சி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் பிரபு அவர்களே, சாமுவேல் அவர்களே, கார்த்தி அவர்களே, புருஷோத் அவர்களே, புனிதவதி அவர்களே, வளர்மதி அவர்களே, சுகன்யா அவர்களே, கோமதி அவர்களே, இளங்கோவன் அவர்களே, இருகாட்டுக்கோட்டை யுவராஜ் அவர்களே, நம் தலைவரை 2026 முதல்வராக அரியணையில் அமர வைக்க அயராது உழைத்துக் கொண்டிருக்கும் மேடையில் மீட்டிருக்கும் எங்கள் கழகத்தினுடைய ஒன்றிய நகர பகுதி கழகத்தினுடைய செயல் வீரர்களான செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர் காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ வினோத் அவர்களே, வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர், வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய செயலாளர் வெங்குடி ராகுல் அவர்களே, உத்தரமேரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகர் அவர்களே, உத்தரமேரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரஞ்சித் குமார் அவர்களே, உத்தரமேரூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராஜேஷ் அவர்களே, வாலாஜாபாத் தெற்கு ஒன்றிய செயலாளர் நித்யானந்தம் அவர்களே, அணியினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் பாரதி அவர்களே, நம்ம எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் ஒரே ஒரு போன் கால் தான் பண்ணுவேன். தம்பி இந்த நிகழ்ச்சி உடனே நேற்று தான் அண்ணன் அமிச்சாரு, தொடக்க விழா பண்ணோம், உடனே அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி பண்ணுங்கன்னு. நைட்டு 2 மணிக்கு போன் அடிச்சாலும் உடனுக்குடன் போய் சட்ட ரீதியான அனுமதியை வாங்கி கொடுக்கும் அன்பு தம்பி காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்தினுடைய வழக்கறிஞர் அமைப்பாளர் கௌசிக் அவர்களே, இந்த எல்லா அவர்களையும் மேடையில உட்கார வச்ச ஒரு அவர்களை நம்ம மறந்துட்டோம். ஏன்னா அவர் பேர் அவரே படிக்க மாட்டாரு. நம் காஞ்சிபுரம் மாவட்ட கழகத்துடைய தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அன்பு தம்பி பிரவீன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் நம் கழகத்துடைய மாநில செய்தி தொடர்பு அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரி கேத்ரின் பாண்டியன் அவர்களே, சோசியல் மீடியா பார்த்திருப்பீங்க, டிபேட்ல எல்லாம் அப்படியே அப்படியே தெறிக்க அனல் பறக்கும். நம்ம தம்பி, நம்மளுடைய அன்பு சகோதரர், நம்ம கழகத்தினுடைய ஊடக செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் TVK Ramesh அவர்களே, மற்றும் தளபதியின் சிங்க பெண்களே, தளபதி அவர்களை 2026 முதல்வர் அரியணை உட்கார வைக்க அயராது வைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் சிங்க பெண்களே, நம் கழகத்தினுடைய ஆணிவேரான கிளைக்கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, பூத் கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு நிறைய பேச தெரியாது, ஏன்னா நான் மாவட்ட கழக செயலாளர்ன்றது எங்க தலைவர் கொடுத்த ஒரு பொறுப்பு தான் அது. அது பதவி இல்லை. தலைவர் கொடுக்கிற வேலையை அடிமட்ட தொண்டை வரல கொண்டு போய் அந்த செய்தியை சேர்க்கிற ஒரு சாதாரண போஸ்ட்மேன் தான் அந்த பொறுப்புன்றதை நான் உணர்றேன். ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க, இந்த கட்சி பார்த்தா அமைச்சர், இந்த கட்சி பார்த்தா முன்னாள் அமைச்சர், இந்த ரெண்டு பேரும் ஜாம்பவானுக்கு நடுவுல இந்த சாதாரண ஏழை குடும்பத்தை சேர்ந்த தென்னரசை போட்டா கட்சி வளர்ப்பானா, நம்ம முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்லாம் மற்ற தலைவர் தான் யோசிச்சிருப்பாங்க. ஆனா இந்த எளிய குடும்பத்தை சேர்ந்த இந்த சாதாரண கூலி தொழிலாளி தென்னரசையும் மாவட்ட செயலாளரா போட்டிருக்காருன்னா அப்ப நம்ம தலைவர் யாருக்கான தலைவர்? நம்ம தலைவருடைய ஆட்சி யாருக்கான ஆட்சியா இருக்கும்? ஏழை எளிய அனைத்து மக்களுக்குமான ஆட்சியா தான் இருக்கும். ஏன்னா இந்த தென்னரசு கிட்ட பெரிய பங்களால நானே சாதாரண ஓட்டு வீட்டுல தான் இருக்கேன். இது தலைவருக்கும் தெரியும், பொதுச் செயலாளருக்கும் தெரியும், என் கூட செயல்படுற அத்தனை நிர்வாகிகளுக்கும் தெரியும். என்கிட்ட பெரிய பொருளாதாரம் இல்ல, என்கிட்ட அதிகாரம் இல்ல. நானு 25 வருஷத்துக்கு முன்னாடி தலைவருக்காக போஸ்ட் ஒட்டி பேனர் கட்டினேன். தலைவர் பேர்ல தலைவர் பிறந்த நாள் வந்தா அன்னதானம் போடுவேன், வேட்டி சேலை கொடுப்பேன், ஏதாவது நல்ல திட்டம் பண்ணுவோம். படம் வந்தா பேனர் அடிப்போம், போஸ்ட் அடிப்போம். இந்த மாதிரி சுத்தி இருந்த எங்களை அன்னைக்கு கட்சி ஆரம்பிப்பாருனால எங்களுக்கு உண்மையா தெரியாதுங்க. நாங்க டவுசர் போட்டுருந்தா மன்றம் திறந்தோம். இன்னைக்குதான் தலைவர் தமிழக வெற்றிக்காக ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் கிளை மன்ற தலைவரா மன்றம் திறந்து சொல்லலாம் வந்து எங்களுக்கு இவ்வளவு பெரிய தலைவர் இவ்வளவு பெரிய கட்சி ஆரம்பிப்பாரு, அவருக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் சேரன்றதால எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவரை திரையில பார்த்தோம், ரசிச்சோம், மன்றம் திறந்தோம், அவர் பேர்ல சேவை செஞ்சோம். அன்று முதல் இன்று மட்டும் நாங்க செய்யலைங்க. 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் மன்றம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து தளபதி பேர்ல நலத்திட்ட உதவிகள், ஏழை எளிய மக்களுக்கு தையல் இயந்திரம், மாற்றுத்திறனாளிக்கு 3 சக்கர சைக்கிள், செலவு தொழிலாளர்களுக்கு செலவை பெட்டி, தளபதி உத்தரவின் பேர்ல பொதுச் செயலாளருடைய திருக்கரங்கால 2019ஆம் ஆண்டு தளபதி விலையில்லா விருந்துங்கன்ற பேர்ல தினந்தோறும் காலை உணவு வழங்கி வரும் கழகம் தான் நம் தமிழக வெற்றி கழகம். அன்று முதல் இன்று வரை அந்த அடுப்பணியாம இன்னைக்கும் நம்ம பாத்துக்கிறோம். தினந்தோறும் காஞ்சிபுரத்துக்கு வாங்க, தினந்தோறும் நம்ம 150 பேர் நம்ம தளபதி பேர் சொல்லி நம்ம தினமும் சாப்பாடு போடுறோம், சாப்பிட்டு போறோம், வயிறார தளபதியை வாழ்த்திட்டு போறாங்க. இப்பதாங்க கட்சி ஆரம்பிச்சாரு. 2019 ஏங்க நாங்க தமிழக வெற்றியை ஆரம்பிச்சோம். இப்படி முன்னேற்ற பல திட்டங்கள் உத்தரவு எட்டுங்க. மாகரல் கிராமத்துல ஒரு விதவை பெண்மணி, ஒரு தாய்மாரு, அவங்களுக்கு 2 பொன் குழந்தை. அவங்க ஒரு வாடகை வீட்டுல, கூரை வீட்டுல தான் இருந்தாங்க, 300 ரூபாய் வாடகையில. தலைவர் வந்து மக்கள் குறை கேட்ப படிவம் ஒரு படிவம் கொடுத்து அனுப்பிச்சாரு, எல்லாருக்கும் தெரியுங்கல்ல.
தெரியுங்களா? எல்லா கிராமத்திலையும் மக்கள் குறைய நம்ம கேட்டோம். எப்போ? போன வருஷம் நம்ம ஓட்டு கேட்க போன வருஷம் மக்களுடைய பிரச்சனை கேட்டு போனோம். எந்த கட்சினா மக்கள் பிரச்சனை கேட்டு வீடு தேடி சென்ற வரலாறு உண்டா? நம் தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்டு அந்த வரலாறு. நாங்க வீடு வீடா போய் கேட்க சொன்னோம்னா ஓட்டு கேட்க வந்தீங்கன்னு கேட்டாங்க. அம்மா, எங்க தலைவர் ஓட்டு கேட்க அனுப்பல. மக்களுடைய பிரச்சனை, உங்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையுடைய தேவைகள் என்ன, நீங்க என்ன மாதிரி பிரச்சனை அனுபவிச்சுங்க அப்படின்றத கேட்க சொல்லி அமைச்ச தலைவர் தான் நம்ம தலைவர்னு சொன்னதுக்கு மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. ஏன் சந்தோஷப்படுறாங்கன்னா, எல்லா தேர்தல் 5 வருஷத்துக்கு ஒரு முறை நோட்டீஸ் எடுத்து வருவாங்க, அம்மா இந்த சின்னத்தை போட்டு போடுமா, நாங்க வந்தா செய்யறோமான்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் பொய் வாக்குறுதி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா உன் பிரச்சனை கேட்டு வந்த ஒரே கழகம் நம்ம தமிழக வெற்றி கழகம் தான் பாராட்டினாங்க மக்கள். அப்படியாப்பட்ட தலைவர் பின்னாடி தான் நம்ம இருக்கோம். ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி ஒரு படிவத்தை கொண்டு போய் மக்கள் பிரச்சனைகள் நம்ம கேட்க சொல்லும். காஞ்சிபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வினோத்குமார் வில்லேஜ் தான் அது மாகரல். அந்த கிராமத்துல அந்த அம்மா மழை டைம் அது, அவர் போயிட்டு கேட்க சொல்ல, எப்ப நாங்க வாடகை வீட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு ஒரு தார்பாய் இருந்தா நீங்க வாங்கி கொடுங்கப்பா, அது மட்டும் எங்களுக்கு போதும்பான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, வினோத் வந்து என்கிட்ட சொன்னாப்புல, ஆனா அந்த மாதிரி விஷயம்னா எதுவாக இருந்தாலும் தலைமை கட்டுப்பட்டு நம்ம கிட்ட பேசுவாப்புல. ஆனா இந்த மாதிரினா இந்த மாதிரி கேட்டாங்கன்னா நான் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துறேன் நான். சரி ரைட்டு ஓகேப்பா. அவங்களுக்கு வந்து அவங்க வீட்டுக்காரெல்லாம் இருக்காங்க, அவங்க பசங்கெல்லாம் வேலைக்கு போறான்னு கேட்டேன். இல்லைன்னா அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அவங்க வயசானவங்க, அவங்க பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, வாடகை வீட்டுல தானே இருக்காங்க, அவங்க இருக்கிற வாடகை வீடே கூரை வீடு தான், 300 ரூபா வாடகையில் இருக்காங்க. அவங்களுக்கு அரசாங்கத்துல கொடுத்த இலவச பட்டா இருக்குன்னா 6 வருஷம் அவங்க கொடுத்து அந்த பட்டால கூட வீடு கட்ட முடியாத சூழ்நிலை தான் அவங்க தினந்தோறும் அன்றாட வாழ்க்கை தள்ளா போதும் தானே போயிட்டு இருக்காங்க. இலவசமான பட்டால கூட வீடு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்காங்கன்னா சரி கொண்டு வாப்பா, அந்த பட்டா எடுத்துக்க ஈசி போட்டுக்குன்னு சொன்னேன். கரெக்டாப்பா? அந்த பட்டா எடுத்துக்கும் ஈசி போட்டுக்கன்னு சொன்னேன். தலைவர்கிட்ட எடுத்து போயிட்டு பொதுச் செயலாளர் மூலியமா கொடுத்தேன். தலைவர் பார்த்தாரு, ஈசி எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து செக் பண்ண சொன்னாரு. ஓகே, அந்த அம்மாவுக்கு உடனடியா 4.5 லட்சம் ரூபாயில தலை போட்ட வீடு, டைல்ஸ் போட்ட வீடு கட்டி கொடுத்த ஒரு கழகம் தான் நம்ம தமிழக வெற்றி கழகம். அப்படியாப்பட்ட தலைவர் தான் நம்ம தலைவர். ஏன் என்று சொன்னால் மக்களுடைய பிரச்சனை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற அந்த பிரச்சனைகளை தீர்வு நம்ம செய்ய முடியும். அதாவது நான் காசு இருந்தா உங்களுக்கு இப்ப எல்லாருக்கும் தலைக்கு ஒரு 500 ரூபாய் கொடுத்து நீங்க எந்த இருந்தா உங்க வீட்டு செலவு பார்த்துக்கன்னு சொல்லிடலாம். அது எங்களால முடியும். நாங்க தினந்தோறும் அன்னதானம் போடுறோம், அது எங்களால முடியும். தையல் மிஷின் கொடுக்குறோம், மாற்றுத்திறனாளி சைக்கிள் கொடுக்குறோம், செலவு பெட்டி கொடுக்குறோம், இப்படி பல்வேறு நல்லதிட்டம் பண்றோம். இதெல்லாம் காசு கொடுத்தா செய்யறது. ஆனா உன் வீட்டுல படிச்ச மாணவர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்பு எங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஒரு பட்டா வாங்கி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ரோடு போட்டு கொடுக்குமா? கொடுக்க முடியாது. ஆனா உங்களுக்கு எல்லா உதவியும் எங்களால செய்ய முடியும். ஆனா அந்த வேலை வாய்ப்பு, அந்த அரசாங்க திட்டங்கள் எல்லாம் எங்களால செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாதுன்னா அதுக்கு அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் நீங்க மக்கள் வந்து தலைவர் கொடுத்தா மட்டும்தான் அதை நாங்க செய்ய முடியும். அதிகாரம் இல்லாம இங்க எதுவுமே நம்ம செய்ய முடியாது. அதிகாரத்தில் இருக்கவங்க செய்யல. ஏன் காரணம்? நீங்க என்னைக்காவது கேள்வி கேட்டீங்களா? கேட்கணும். ஓட்டு கேட்க வரீங்கல்ல, ஒரு ரேஷன் கடை வேலை வருது. ஒரு காஞ்சிபுரம் மாவட்டத்துல 10 பணியிடங்கள் வந்து காலி பணிகள் இருக்குன்னு சொல்லி கால்ஃபர் விடுவான். சும்மா வந்து கணக்குக்கு எக்ஸாம் வைப்பான், அது வைப்பான், இது வைப்பான். ஆனா ஒரு வேலை வாங்கி தரேன்னா 10 லட்சம் 15 லட்சம் பேரம் பேசுவான். அதுதான் அவனுடைய ஊழல், லஞ்சம். இப்படிதான் வந்து அவன் கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சுன்னு இருக்கான். ஆனா தலைவர் வந்து கொள்ளடிக்கெல்லாம் வரலங்க, வருமானத்தை விட்டு வராரு, அவருடைய உச்சத்தை விட்டு வராரு, அவருடைய ஊதியத்தை தூக்கி போட்டு வராரு. 33 வருஷமா என்ன வாழ வச்ச என்னுடைய மக்களுக்காக இனி என் வாழ்நாள் முழுக்க நான் வந்து அவனுக்காக சேவை செய்ய வரேன்றதுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வர தலைவர் தான் நம்ம தலைவர். ஏன்னா அப்படிதான் இருக்கு. ஆனா அந்த அதிகாரத்தை நீங்க கேட்கலாம், ஏன் இவ்வளவு ஒரு படத்துக்கு 200 கோடி 250 கோடி சம்பாதிக்கிறாரு, அவர் சம்பாதிச்சு செலவு பண்ணலாம்ல, மக்களுக்கு கொடுக்கலாம்ல. நான் சொல்றதாங்க அவரும் நினைக்கிறாரு. அவர்கிட்ட காசு கொடுத்தா 10 பேர் கூப்பிட்டு கொடுத்துருவாரு. ஆனா அது எத்தனை நாளைக்கு சாப்பிடுவேன்? முந்தா நேற்று சென்னையில ஒரு கூட்டம் நடந்தது, பார்த்திருப்பீங்க. வட சென்னை மாவட்ட செயலாளர் சிவா சொன்னாரு, எம்ஜிஆர் ஒரு வைரல் ஆச்சு, எம்ஜிஆருடைய ஒரு வசனம் வைரல் ஆச்சுன்னு சொன்னாப்புல. ஏம்மா எங்கம்மா போறீங்கன்னு கேட்பாங்க. 5 ரூபா கொடுத்தாங்க ஓட்டு போட போறேன்னு. அந்த 5 ரூபா நீ எத்தனை நாளுமா சாப்பிடுன்னு கேட்டிருப்பாரு. கரெக்டா ரமேஷ்? ஏன் நான் சொல்றேன்னா, அவன் நம்மள வந்து மனுஷனா பார்க்கல, ஓட்டா பாக்குறான். அவன் கொடுக்குற 200 300க்கு ஆசைப்பட்டு நீங்க அவனாண்ட 5 வருஷத்துக்கு அடமானம் வச்சிடறோம் நம்ம அவனை. ஒரு சாதாரண கூலி தொழிலாளி அந்த மூலையில தள்ளு வண்டி டிஃபன் கடை வச்சுன்னு இருப்பாங்க, நான் பார்த்திருக்கேன். அவங்க ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் முதலீடு வைக்கிறாங்க. 1000 ரூபாய் முதலீடு வச்சு அவங்களுக்கு இலவசமா வரவங்களுக்கெல்லாம் இலவசமா அந்த டிஃபனை வந்து வித்துருவானா, இல்ல வியாபாரம் பண்ணி 1000 ரூபாய்க்கு மேற்கொண்டு 1000 ரூபாய் சம்பாதிக்க நினைப்பானா? சொல்லுங்க. ஒரு கூலி தொழிலாளி ஒரு 1000 ரூபாய் முதலீடு வச்சு ஒரு டிஃபன் கடை போடுறவரு, அவர் அந்த டிஃபனை வந்து இலவசமா தானம் பண்ணிட்டு போவாரா இல்ல சம்பாதிக்க நினைப்பாரா?
ஒரு கூலி தொழிலாளியே 1000 ரூபாய் முதலீடு வச்சு 2000 ரூபாய் சம்பாதிக்க நினைக்க சொல்லும் 10-15 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறவங்க உனக்கு சேவை செய்வானா இல்ல ஊழல் பண்ணுவானா? இதை தான் நம்ம யோசிக்கணும். இந்த மாற்றத்தை உருவாக்கத்தான் நம்ம தலைவர் வர்றாரு. பணம் தேவையா? அவருக்கு நிறைய இருக்கு, நிறைய சம்பாதிச்சிட்டாரு. புகழ் தேவையா? அவருக்கு வேர்ல்டு ஃபுல்லா புகழ் இருக்கு. அவர் படம் திரைக்கு வந்தா இன்னைக்கு உலகம் ஃபுல்லா அவரை பாக்குறதுக்கு ஆள் இருக்காங்க. அப்படி புகழ் பார்த்துட்டாரு, பணத்தை பார்த்துட்டாரு. பணம் முக்கியம்னா நம்ம தலைவருக்கு வயசு ஒன்னே வந்து 25 வயசு 80 வயசு இல்லைங்க. இன்னைக்கு 75 வயசுலயும் இன்னைக்கு கதாநாயகனா நடிக்கிற நடிகர் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம தலைவர் அவர் வாழ்க்கையை விட்டு வர்றாரு. அவருடைய 50 வயசுல அரசியலுக்கு வந்தவர் தலைவருங்க நம்ம தலைவர். சினிமாவை தூக்கி போட்டு, ஏன்னா அவ்வளவு பெரிய உச்சத்துல இருந்து அவருடைய சினிமா வாழ்க்கையை இன்னும் 25 வருஷம் அவர் நினைச்சா ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனா அதெல்லாம் வேணாம், மக்களுக்கு சேவை செய்யணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அப்படிப்பட்ட தலைவரை நம்ம உட்கார வேண்டிய இடத்துல உட்கார வச்சு அவருக்கு நம்ம அந்த அரியணை சொத்தை கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். அதுதான் நான் சொல்லிக்கிறேன். அதே போல இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. தமிழ்நாடு எப்படி தலை குனிஞ்சிருக்குதுன்னு. இளைஞர்களுடைய எதிர்காலத்தை, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கஞ்சா போதைன்னு இப்படி சீரழிச்சதுல உங்க தமிழ்நாடு தலை குனிஞ்சிருக்கு அவங்க தீய சக்தி ஆட்சியில. பெண்களுக்கு தினந்தோறும் பாலியல் தொல்லை, பெண்கள் வன்கொடுமை, பெண்கள் பாதுகாப்பு 100% உறுதி செய்யாத இந்த தீய சக்தி ஆட்சி, பெண்கள் பாதுகாப்பு உறுதி செய்யாத தலைகுனிதல் இருந்தது அந்த தமிழ்நாடு ஆட்சி. இந்த தீய சக்தி ஆட்சி பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யாம அந்த விஷயத்துல தலை குனிஞ்சிருக்கு. சட்டம் ஒழுங்கு கண்ட்ரோல்ல இருக்கா, நாங்க தான் சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறேன்னு தம்பட்டாச்சின்னு சுத்துறாரு. தினந்தோறும் நம்ம பாக்குறோம்ல, தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இப்படி சட்டம் ஒழுங்கு வச்சுக்கிறது யாரு? சட்டம் ஒழுங்கு வச்சுக்கிறது நம்மளுடைய அப்பா முதல்வர் தான். அப்படி தமிழ்நாடு தலைகுனியை விட்டுட்டு இன்னைக்கு வந்து தம்பட்டாட்சின்னு சுத்துறாங்க. தமிழ்நாடு தலை குனியாது, தமிழ்நாடு வெல்லுன்னு. தமிழ்நாடு வெல்லும். தமிழக வெற்றி கழக தலைவர் தலைமையில் 2026 மே மாதத்தில் தமிழ்நாடு தலைநிமிரும், தமிழ்நாடு வெல்லும். அதில் எந்தவித மாற்று கருத்தே கிடையாது.